Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படத்தை பார்க்க போறோம்னா, நேற்று 1978 வந்த படத்தை பார்த்தோம். எஸ்பி முத்துராமன் அவர்களின் இயக்கத்தில் வந்த படம். அதை பற்றி 2K kids கூட எவ்வளோ பாராட்டினாங்கன்றதெல்லாம் பற்றி பார்த்தோம். அதே போலவே 1979 வந்த ஒரு படம் ninaithale inikkum. என்ன ஒன்று, எஸ்பிஎம்மோட படத்தை ரொம்ப விரும்பிய அதே 2K kid இந்த படத்தை பார்த்துட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது என்னப்பா டிராவல் வீடியோ மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னான். ninaithale inikkum படத்தை பார்த்துட்டு அவன் சொன்னது என்னன்னா, இப்போ யூடியூப்ல எல்லாம் டிராவலாக்னு போடுறாங்க இல்லப்பா, அந்த டிராவலாக் வீடியோ மாதிரி இருக்கேப்பா அப்படின்னா. ஏன்னா படத்துல வந்து அப்படி கதையே இல்லாமல் அந்த கதை அம்சத்துல நம்மளை ஒன்றை விடாமல் அந்த கதை பாட்டுக்கு அப்படியே போகும். ஆனா நான் எங்க காலகட்டத்துல வந்து அதெல்லாம் ரொம்ப ரசிச்சு பார்த்தோம், விரும்பி பார்த்தோம், இல்லைன்னுலாம் நான் மறுக்க மாட்டேன். இப்ப பார்ப்பதற்கு வேணா அது டிராவலாக் வீடியோ மாதிரி இருக்கலாம். இந்த விஜே சித்து அவன்னு எல்லாரும் அங்கங்க அந்த ஊருக்கு போனோம் இந்த ஊருக்கு போனோம் அப்படின்லாம் போடுறாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒருவேளை இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அந்த அந்த ஃபார்மேட் பிடிச்சா கூட பிடிக்கலாம். ஆனா என் பையன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே தான், டிராவலாக் வீடியோ மாதிரி இருக்கு அப்படின்னா. படம் அப்படிதான் இருக்கும். ஒன்றும் இல்லை, சென்னையிலேருந்து ஒரு மியூசிக் ட்ரூப்பு கிளம்பி சிங்கப்பூர் போவாங்க. சிங்கப்பூர்ல போய் இசை கச்சேரி நடத்துவாங்க. அங்கே அந்த இடத்துல கமல் வந்து ஜெயபிரதாவை பார்த்து லவ் பண்ணுவார். ஜெயபிரதா இவரை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒத்துப்பா. அதுக்கப்புறம் இந்தியா திரும்பி வருவாங்க. கல்யாணம் பண்ணி அவள் புற்றுநோயில் செத்து போயிடுவா. இவ்வளோதான் கதை, சரியா? ஆனால் பாடல்கள் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புற மாதிரி இருக்கும் பாடல். அதுதான் வந்து அந்த படத்தோட மிக சிறப்பு. எம்.எஸ். விஸ்வநாதன் வந்து மியூசிக்லாம் வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு கேட்டாலும் பாட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த படத்துக்கு நடுவில் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மாண்டேஜ் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாண்டேஜ் மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. அதாவது இவங்க வந்து மக்கள் படம் பார்க்க வந்திருக்காங்க, சிங்கப்பூரை சுற்றி காட்டுவோம் அப்படின்ற மாதிரி வளைச்சி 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 சிங்கப்பூரை இவங்க நடந்து போகிற மாதிரி, ஷாப்பிங் போகிற மாதிரி, பொருள் வாங்குற மாதிரி, ஹோட்டலில் செக்இன் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய காமிச்சு காமிச்சு பேக்ரவுண்டில் பாட்டு ஓட விட்டுருப்பாங்க. அதில் ரொம்ப அருமையான பாட்டு, இளமை இருக்கு இனிமை இருக்கு இதுல உனக்கு கவலை எதுக்கு லவ்லி பேர்ட். அந்த பாட்டெல்லாம் எஸ்பிபி வந்து வேற ரேஞ்சில் பட்டையை கிளப்பி பாடியிருப்பாப்ல. காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேபரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதிலே உனக்கு என்ன வேலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டெலாம். அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பொல்லாதவன் படத்துலையும் அந்த பாட்டை எடுத்து போட்டிருப்பாங்க.
அதில் வந்து நான் இன்னொரு மூணு பொண்ணை லவ் பண்ணேன், ஒருத்தி பிஏவா இன்னொருத்தி எம்ஏவா, ரெண்டையும் சேர்த்தாக்கா அடுத்தவன் பாமாவா அப்படின்லாம் வந்து அந்த வார்த்தை விளையாட்டுகள். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு மியூசிக் ட்ரூப்பை வச்சு கதை அப்படிலாம் ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கு. இப்போ கூட தான் இங்கே தான் நம்ம லக்ஷ்மண் சுதி இதெல்லாம் இருந்தாங்க, இப்போல்லாம் இருக்காங்களான்னு தெரியல. இந்த 90கள் 2005 வரை கூட சென்னையில் வந்து மியூசிக் ட்ரூப்புக்கு ஒரு நல்ல பெரிய விஷயம் இது இருந்தது. ஒரு ஷோ மாதிரி போடுவாங்க, டிக்கெட்ஸ் போடுவாங்க, டிக்கெட் போட்டு விற்பாங்க. லக்ஷ்மண் சுதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதக பறவைகள், அப்புறம் உதயகீதம்னு நினைக்கிறேன் இன்னொன்று, இப்படி நிறைய பேர் நிறைய ட்ரூப்ஸ் இருந்தாங்க சென்னையில். இப்போல்லாம் இருக்கிறாங்களான்னு தெரியல. 2005 வரை கூட நான் பார்த்துருக்கிறேன். நல்ல பெரிய பெரிய கச்சேரிகள்லாம் நடக்கும். அந்த ட்ரூப்பை வந்து அதாவது திரைப்பட பிரபலங்களை கூட்டு போய் மலேசியா சிங்கப்பூரில் கான்செர்ட் நடத்துகிற கான்செப்ட் வர்றதுக்கு முன்னாடி இவங்க தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து நடக்காத விஷயம்லாம் கிடையாது. ஆனால் இது 80களில் அது மாதிரி நடந்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து 80கள்லேயே அது மாதிரி நடந்ததாக அந்த ட்ரூப்போட பிரைமரி சிங்கராக கமலஹாசன் அவர் வந்து பல ஜிகினாவா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தலையில ஹெட் பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு அந்த ட்ரூப் எல்லாருமே யூனிஃபார்மாக ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறது. ஒருத்தர் ட்ரம்மரு, ஒருத்தர் இவர் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஒரு கிளாரினட் மாதிரி ஏதோ ஒன்று வாசிப்பார். அதில் ரஜினிகாந்த் பாடுற ஒரு இன்னொரு ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸான பாட்டு சம்போ சிவசம்போ சிவனே மந்திரம் யகமே சந்திரம். அந்த பாடலில் வந்து இப்போ கூட பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, ஜெகமே தந்திரம் அப்படின்னு தனுஷ் வச்சு கூட ஒரு படம் பண்ணாங்க. நம்ம நாடோடி படத்தில் கூட இவ அந்த கப்பலை தப்பிக்க வைக்கும்போது அந்த பாட்டு தானே வரும், சம்போ சிவ சம்போ அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த பாடல்களோட தாக்கம் வந்து 70s 80ஸ்ல பிறந்தவங்களுக்கு அந்த பாடல்கள் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஆல் டைம் ஃபேவரட் சாங்ஸாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சிங்கப்பூரை அந்த காலகட்டத்தில் அந்த படமும் பிரியா படத்தையும் வச்சு தான் நாங்கெல்லாம் பார்த்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி தான் வேணா உலகம் சுற்றும் வாலிபன்ல எம்ஜிஆர் காமிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து 70 80களில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப பழைய படம் அது. அதனால அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து அந்த சிங்கப்பூரை அந்த கால, அதாவது இந்த மாதிரி பழைய படங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துல இந்த ஊர் எப்படி இருந்ததுன்னு நீங்க பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, என் கண்மணி என் காதலின்னு ஒரு பாட்டு இருக்கு. என் கண்மணி என் காதலி என்னை பார்த்ததும் சிரிக்கின்றதேன் சிரிக்கின்றதேன் அப்படின்னு அந்த ஒரு பாட்டு, சிவகுமார் பாடுற பாட்டு. பாட்டு வந்து ஒண்ணுமே கிடையாது. தாம்பரத்துல பஸ் ஏறுவாங்க. அந்த பஸ் அங்கேருந்து கிளம்பி பாரிஸுக்கு வரும். அந்த வர்ற வர எங்கள் காலகட்டத்தில் நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலத்துலலாம் வந்து லவ்னா இதான். பொண்ணு வந்து முன்னாடி உட்காந்துருக்கும், நாங்கள் யாராவது பின்னாடி போய் உட்காந்துருப்போம். அது நம்மளை திரும்பி பார்த்தாலே போச்சு, முடிஞ்சு போச்சு, மச்சான் என்னை பார்த்துட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காதலாகி கடைசி வரை பேசியிருக்க கூட மாட்டோம். அப்படியே அந்த காதல்லே வாழ்ந்து அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும். அப்புறம் நாங்கள் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவோம். சரியா? இதுதான் 80s 90sல இருந்த காதல்கள். வெகு சிலர் தான் பேசி ஈஸி, அப்புறம் கல்யாணம் ஆகும். அந்த அந்த கான்செப்ட்ல இருக்கும். அதுல என்ன நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடுவில் வந்து அந்தந்த பஸ் ஸ்டாப் வரும்போது அவர் சொல்லுவார், தேனாம்பேட்டை சூப்பர் மார்க்கெட் இறங்கு, LIC வந்துருச்சு அப்படி இப்படி ஒவ்வொரு ஸ்டாப் ஸ்டாப்பா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா 70களில் சென்னை சிட்டி எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த பழைய படங்களை பாருங்கன்னு சொல்றது. பழைய படங்கள்ல வந்து நான் பார்க்கறது வந்து கதைக்காகலாம் நான் பார்க்கறது இல்லை. இன்னொரு படம் கூட உண்டு, ஒரு ரொம்ப பழைய படம். அதில் ஒருத்தர் ஒரு வைத்தியர் வந்து உட்காந்துருப்பாரு. அவர் பார்க்க யாரோ ஒருத்தர் வருவார். என்ன ஓய் இங்கே வந்துட்டே இல்லை அப்படின்னு. இல்லைண்ணா அங்கே மயிலாப்பூர்ல இருந்தோன்னா அவன் எப்போ பார்த்தாலும் சொந்தக்கார ஆளுங்களோடய பேசிகிட்டே இருக்கிறா, வேலையே பார்க்க மாட்டா. அதனால தான் வேணவே வேணாம்னு சொல்லி தூரமாக இருக்கிற இந்த கிராமத்துக்கு, கோடம்பாக்கன்ற இந்த கிராமத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதாவது அந்த கருப்பு வெள்ளை படம் எடுத்த காலத்துல கோடம்பாக்கம் வந்து ஒரு கிராமமாக கருதப்பட்டது. நகரம் வந்து மண்ணடி தான் சிட்டி, மண்ணடி தான் டவுனு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க பழைய படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். பழைய படங்கள் பார்க்கறதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, சமூகம் சார்ந்த படங்களாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஊரு கிராமம்லாம் இந்த சிட்டியெல்லாம் எப்படி இருந்ததுன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு புரிதல் கிடைக்கும். அதாவது ஒரு வீட்டில் பரதநாட்டிய சத்தம் கேட்கும். அப்போ ஒருத்தங்க அவங்கள பார்க்க வருவாங்க காரில். வரும்போது அப்போ வந்து லேடிஸே ஒருத்தர் ஒருத்தர் மச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க போல இருக்கு. அந்த வந்த லேடி வீட்டில் இருக்க லேடியை பார்த்து கேட்பாங்க, என்ன மச்சி உங்க வீட்டில் தேவடியா கச்சேரி எல்லாம் கேட்குது அப்படின்னு. இல்லை வெள்ளைக்கார துறையை பார்க்க போகிறோம் அடுத்த வாரம், அதுக்கு தான் ஒரு 4 டான்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி தேவடியா கச்சேரி பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை வந்து பெருசாக தவறாக யாரும் பேசலை போல இருக்கு. அது வந்து சாதாரண விஷயம். அப்பவும் பாருங்க விவரமாக தான் இருந்திருக்காங்க. வெள்ளைக்கார துறைக்கு முன்னாடி பொண்ணை கொண்டு போய் டான்ஸ் ஆட விடணும்னு ஐயருங்க பிளான் பண்ணி இருந்திருக்காங்கன்றது அந்த காட்சியில் தெரிய வரும். ஸோ இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம ninaithale inikkum வருவோம். அந்த படத்துல வந்து ஜெயபிரதாவோட நடிப்பு உண்மையிலே வேற லெவல்னா வேற லெவல். அதே போலவே ரஜினிகாந்தோட நடிப்பு அது இன்னொரு வேற லெவல். அதில் ஒரு காட்சியில வந்து எமிகிரேஷன் செக் வந்து ரஜினிகாந்த் தாண்டி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீல் குத்துறதுக்கு வச்சிருந்த சீலை காணாம போயிடும். என்னன்னா ரஜினிகாந்தோட வேலையே வந்து அந்த கேரக்டரே அந்த படத்துல எப்படின்னா சின்ன சின்ன பொருளா ஏதாவது திருடிட்டு போயிடுவாரு.
அது மாதிரி நிறைய காட்சிகள் வரும். அதுல வந்து கீதா நடிச்சிருப்பாங்க. இப்ப அம்மா கேரக்டர்ல கூட அவங்க நடிக்கிறது இல்லை, அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க மொத்தமானு வச்சிங்களேன். அந்த காலத்துல கீதா வந்து நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலத்துல ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு அந்த ஆன்டி கேரக்டர் மாதிரி உள்ள இதுலலாம் வருவாங்க. அதுல சின்ன பொண்ணா நடிச்சிருப்பாங்க. கழுத்துல வந்து ஒரு செயின் போட்டிருப்பாங்க, அதுல ஒரு சிசர்ஸ் இருக்கும், தங்கத்துல போட்டிருப்பாங்க செயின். அந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணும்போது பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு கூட இவன் பேசிட்டு இருப்பான். அந்த பொண்ணை ரொம்ப வர்ணிச்சு, இவங்க அப்பனுக்கு தாண்டா பரிசு கொடுக்கணும், எப்படா இவ்வளவு செஞ்சான் அப்படி இப்படின்லாம் ரஜினி பேசிட்டு இருப்பார். எல்லாம் பேசி முடிச்ச உடனே உங்க ரூம் 3வது மாடியில இருக்கு சார் அப்படின்னு அவங்க தமிழ்ல சொன்ன உடனே அலறி அடிச்சு ஓடுவாங்க அப்படின்ற ஒரு காட்சி இருக்கும். அலறி அடிச்சு ஓடும்போது அவ கழுத்துல போட்டிருக்க செயினே அதை அடிச்சு போயிடுவார். அப்படி ஒரு காட்சி இருக்கும். அதே மாதிரி டொயோட்டா கார் அப்படின்னு ஒரு ஃபேமஸான காமெடி சீன், இதை வேணா போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ரஜினியோட நடிப்பை வந்து நீங்க பக்காவா பார்க்கலாம் அந்த படத்துல. நான் சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, இவருக்கு அப்படியே பெரிய இவரு கமலை விட ரஜினிக்கு நடிக்க தெரியுமான்னு. அந்த படத்தை பாருங்க, ரஜினி எப்படி நடிச்சிருப்பாருன்னு அந்த ஒரு சீன்ல தெரியும். நீங்க ஃபுல் படம் பார்க்கலனா கூட ரஜினிகாந்த் டொயோட்டா கார் காமெடின்னு போடுங்க யூடியூப்ல, கண்டிப்பா அந்த சீன் இருக்கும். அதுல வந்து பூர்ணம் விஸ்வநாதன் வந்து யார் வந்தாலும் பெட்டு கட்டுவாரு. அப்ப ரஜினிகாந்த் வந்து அந்த படத்துல இப்படி ஸ்டைல சிகரெட்டை தூக்கி போட்டு வாயில பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சிகள் நிறைய வரும். அதுல ரஜினிகாந்த் ஒரு தடவை தூக்கி போட்டு வாயில பிடிப்பாரா, பார்த்துட்டு சூப்பரா பண்றீங்களே, இதே மாதிரி விடாம 10 வாட்டி நீங்க வாயில தூக்கி போட்டு பிடிச்சீங்கன்னா என்னோட டொயோட்டா கார் தந்துடுறேன் உங்களுக்கு பெட்ல. சரி அப்ப சூப்பர்ரா, டேய் டொயோட்டா கார்ரா வாடா அப்படின்னு. சரிடா அப்படின்ட்டு இறங்குவாங்க. இறங்கின உடனே அவர் உடனே சொல்லுவாரு, அப்படி நீங்க நடுவுல ஒரு வாட்டி விட்டுட்டீங்கன்னா, ஆமா விட்டுட்டீங்கன்னா விட்டா என்ன பண்ணணும், உங்க சுண்டு விரல் இருக்குல்ல அதை நான் கட் பண்ணி எடுத்துப்பேன், எடுத்து அப்புறம் நான் அப்படி வாயில ஸ்டைல தூக்கி தூக்கி போட்டு உங்க சுண்டு விரலை பிடிப்பேன் அப்படின்னு. சரி சரி போய அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் தான் காட்சி நல்லா இருக்கும். முதல்ல ஒரு கத்தி எடுத்து வைப்பார், இது எதுக்குன்னா நீங்க தோத்துட்டா உங்க விரலை வெட்டுறதுக்கு. அடுத்தால டெட்டால் எடுத்து வைப்பார், இது எதுக்குன்னா வெட்டினதுக்கு அப்புறம் உனக்கு மருந்து போடுறதுக்கு. அப்புறம் உங்க காட்டன் ரோல்லாம் எடுத்து வைப்பார், இது எதுக்குன்னா வெட்டினதுக்கு அப்புறம் தையல் போடுறதுக்கு அப்படின்னு பேர். சரி இப்படின்னு அந்த காட்சி அவ்வளோ அருமையா நடிச்சிருப்பார். முதல்ல ஒரு 1 2 3ன்னு வரிசையா போட்டுருவாரு. நல்லா பார்த்துக்கோ சுண்டு விரலு அப்படின்னு சொல்லி பூர்ண விஸ்வநாதன் திரும்ப திரும்ப மிரட்ட இவரு நடுங்கி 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 போடுறது. 9வது தடவை போட்டோடனே டேய் இன்னும் அதுல வேற நண்பர்கள் வேற, டேய் போனா சுண்டு விரல் தானடா, வந்தா டொயோட்டா காரரான்னு வெறுப்பேத்துவாங்க. அந்த அந்த காட்சி ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ உண்மையை சொல்லணும்னா ரஜினிகாந்தோட நடிப்புக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம். ரஜினிகாந்தோட போர்ஷன் தனியாக ஒன்று நல்லாவே இருக்கும். அதில் அந்த சம்போ சிவ சம்போ சாங் வந்து ரஜினி பாடுற மாதிரி ஒரு காட்சியாக இருக்கும். அந்த பாடலை பாடியது MS விஸ்வநாதனே பாடியிருப்பார், அவரோட சொந்த குரல்ல. அந்த பாட்டும் நல்லா இருக்கும். ஸோ இந்த படத்தை பார்த்தவர்கள் இதை பற்றிய கருத்துக்களை நீங்களும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்காத 2K kids கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு வேற மாதிரி ஒரு இது கிடைக்கும், ஒரு பர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். அதாவது விஷுவலாக வேணால் ரொம்ப அப்பீலிங்காக இருக்காது. ஏன்னா அந்த காலத்தில் விஷுவலாலாம் ரொம்ப அப்பீலிங்காலாம் இருக்காது. அதுக்கு காரணம் அன்னைக்கு இருந்த கேமரா அவ்வளோதான். அந்த கேமரால அவ்வளோதான் எடுக்க முடியும், அதனால அவ்வளோதான் எடுத்திருப்பாங்க. பாலச்சந்தரோட இயக்கத்தில் வந்த படம். எல்லாத்தையும் சொல்லிட்டு பாலச்சந்தர் சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. இந்த படத்தில் உண்மையிலே நல்லாவே பண்ணியிருப்பாரு. அந்த காட்சி அமைப்பு, கதை அமைப்பு, அந்த கமலுக்கும் ஜெயபிரதாவுக்குமான காதல் எப்படி சேர்றாங்க அப்படின்றது, ரஜினிகாந்த் நடுவில் ஒரு பொண்ணை எப்படி தேடிட்டு அலைவாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு காமெடியாக ஒரு ட்ராக்கு. அந்த படத்துல தான் ரஜினியை போல காமெடி வேற யாரும் பண்ண முடியாதுங்க. அது கமலாக இருந்தால் கூட பண்ண முடியாது. ரஜினிகாந்தோட காமெடியெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்டாக சந்திரமுகி வர நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த முருகேசா காமெடியை விட ஒரு காமெடி வேணும். ஸோ இந்த படத்தையும் பார்த்து ரசித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.